ஆண்களை குஷிப்படுத்திய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் anbumani ramadoss அவருடைய அறிவுறுத்தல். இன்னைக்கு தேர்தல் நடந்தாலும் சரிங்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாம்பழம் சின்னத்தை தேடி பிடிச்சி ஓட்டு போடுறதுக்காக 40ல இருந்து 70 லட்சம் வாக்காளர் வரைக்கும் தமிழ்நாட்டுல தயாரா இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த வாக்காளர்கள்ல பெரும்பான்மையா பெண்கள் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 2016 சட்டமன்ற தேர்தலில் மாம்பழம் சின்னத்திற்காக வாக்கு கேட்டு வீதிக்கு போறப்பெல்லாம் அனைத்து சமுதாய பெண்களும் அவ்வளவு ஆதரவு கொடுத்திருந்தாங்க. ஏன் anbumani ramadoss அவருடைய வேட்பாளர் நிக்கிறாருங்க, 108 கொண்டு வந்த மனுஷங்க, எத்தனை உசுரங்க காப்பாத்துச்சு, எத்தனை குழந்தைங்க அதுல பிறந்தாங்க, எவ்வளவு சாதனைகள்லாம் செஞ்சாரு, அவருக்கு தாங்க ஓட்டு போடணும், அவரு தாங்க முதலமைச்சரா வரணும் என்று அவ்வளவு ஆதரவு கொடுத்திருந்தாங்க. அப்படியே ஆண்கள் பக்கம் போயிருந்தா பெரும்பான்மையான ஆதரவு கொடுத்திருந்தாங்க. அதை தாண்டி இன்னொன்னு சொல்லப்பட்டுச்சு, இப்ப ஆண்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டா, ஏங்க anbumani ramadoss நல்ல மனுஷங்க, தங்கமான மனுஷங்க, எவ்வளவு சாதனைலாம் செஞ்சாருங்க, அது மருத்துவர் ஐயா அவர்கள் வாழ்க்கையை அர்ப்பணிச்சாருங்க இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக, எல்லாம் சரிதாங்க. ஆனா இந்த ரெண்டு பேருங்க சாராயத்தை ஒழிக்கணும்னு சொல்றாங்க, டாஸ்மாக மூடணும்னு சொல்றாங்க, புகையில கூடவே கூடாதுன்னு சொல்றாங்க. இதுதாங்க இடிக்குது. இவங்க வந்துட்டா சாராய கடையெல்லாம் மூடிட போறாங்கன்னு தாங்க நாங்க ஓட்டு போறதை யோசிக்கிறோம் அப்படின்வாங்க. எங்களுக்கெல்லாம் திடுக்குன்னு தூக்கி போட்டுச்சு. அடங்க, உன் குடும்பம் நல்லா இருக்கணும், உன் பிள்ளை குட்டியை படிக்கணும், உன் உசுரை பாதுகாக்கணும் தான் சாராயத்தை ஒழிக்கணும்னு சபதம் எடுத்துக்கிட்டு தான் அவர் அரசியலுக்கே வந்தார். ஏன் பாமகவுக்கு வெற்றி தோல்வி என்பதெல்லாம் தேவையே கிடையாது. ஏன்னா 98ல இருந்து 2009 வரைக்கும் மத்திய அமைச்சரவை இடம்பெற்றிருந்தப்ப அவ்வளவு சாதனைகளை செஞ்சிருந்தோம். மத்திய அமைச்சராக இருந்து எத்தனை எத்தனை சாதனைகள் சொல்லி மாறாது, பட்டியலிட்டா இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது. மருத்துவர் அண்ணன் anbumani ramadoss அவருடைய சாதனையே அவ்வளவு இருக்கு. அதை தாண்டி மற்ற அமைச்சருடைய சாதனைகள்லாம் சொன்ன மாறாது. அதிகாரத்துல இருக்கிறப்ப நம்ம அவ்வளவு செஞ்சோம். அதை கடந்து அதிகாரத்துல இல்லாதனாலும் கூட 80ல இருந்து 87 வரைக்கும் எத்தனை எத்தனை போராட்டம், எவ்வளவு இடஒதுக்கீடுக்காக போராட்டம் பண்ணோம். ஏன் இப்போ போன வருஷம் வரைக்குமே என்எல்சி எதிர்த்து போராடுறோம். ஒண்ணுமே இல்லை. ஒரு மிகப்பெரிய உதாரணம் ஒண்ணு சொல்லணுங்க. 2009 நாடாளுமன்ற தேர்தலில் அடுத்து காங்கிரஸ் தான் வரும்னு எல்லாரும் சொல்றாங்க. ஏங்க நீங்க திரும்பி காங்கிரஸ் தாங்க வரும், ஏங்க உங்களுக்கு 2 அமைச்சர் இருக்கீங்களா, 3 அமைச்சருங்க பாமக, நீங்க காங்கிரஸ் கூட கூட்டணியே இருந்தா அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் அதை கடந்து என் தொப்புள் கூடிய உறவுகள் அங்க செத்து மாஞ்சுக்கிட்டு இருக்கிறான், எனக்கு இந்த கூட்டணி தேவையில்லைன்னு பதவி காலம் முடிவதற்கு 3 மாதத்திற்கு முன்பாகவே மத்திய அமைச்சர் பதவியை உதறி தள்ளிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு தொப்புள் கூடிய உறவுகளுக்காக துணை நின்றவர் தமிழின போராளி வழிவந்த அண்ணன் anbumani ramadoss அவர்கள். பதவியோ எதுவுமே எங்களுக்கு பெரிது பெரிது கிடையாது. என்ன பதவி இருந்தா அதிகாரத்தோடு எல்லா என் மக்களுக்கு நினைச்ச அத்தனையும் செய்ய முடியும். பதவி இல்லைன்னா போராடி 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 அதை சாதிக்க வேண்டிய தேவை இருக்கு. அவ்வளவுதான், அவ்வளவுதான். அன்னைக்கு ஆண்கள்ட்ட எல்லாம் நாங்க அதெல்லாம் பார்க்க வேண்டியது இருந்துச்சு. நீங்க என்னதான் சொன்னாலும் சொல்லணும்னாலும் சரி, சாராயத்தை ஒழிப்பது என்பது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிலைப்பாடு, அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
anbumani ramadoss அவர்கள் இன்றைய தினம் சென்னையில செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அப்ப செய்தியாளர்களை சந்திக்கிறப்ப, ஏங்க பெண்களுக்கு மட்டும்தான் பேருந்துல இலவசம் கொடுக்குறீங்க, நல்ல விஷயம், கட்டணமில்லா பயணம் கொடுக்குறீங்க, அவங்க வரி பணத்துல இருந்தா தரீங்க, அதை விடுங்க. ஆனா சென்னை போன்ற மெட்ரோபாலிட்டியன் சிட்டியில ஆண்களுக்கும் இலவச பேருந்து கொடுங்க, அத்தனை பேருக்கும் இலவச பேருந்து கொடுங்க. நீங்க பேருந்தை இலவசமாக்கினா தான் இங்க மாசு குறையும், மாசை கட்டுப்படுத்த முடியும். இங்க வெறும் சென்னை மாநகரம் ஃபுல்லா புகை மண்டலமா இருக்கு, வெறும் கட்டிடங்களுடைய காங்கிரீட் கட்டிடங்கள் காடாக மாறி போய் கிடக்குது. இந்த சென்னையை வாழ தகுதி இல்லாத பூமியா மாறிக்கிட்டு இருக்கு. 4 பேர் போறதுக்கு ஒரு கார் போறான், நீ பஸ்ஸை இலவசம்னு சொல்லிட்ட அப்படின்னா அத்தனை பேரும் பஸ்ல போயிடுவான். டென்சிட்டி குறைஞ்சிடும், போக்குவரத்து டென்சிட்டி குறைஞ்சிடும், டிராபிக் இருக்காது, புகை இருக்காது. உங்க சிந்திக்கிறாரு, நாளைய தலைமுறை பத்தி சிந்திக்கிறாரு. அதுக்கு உதாரணத்தை வைக்கிறாரு. இத்தனை இத்தனை நாட்டுல பல வெளிநாடுகள்ல பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீயா இருக்குன்னு சொல்றாரு. என்னடா ஆண்களுக்காக பேசுறாங்க? ஆமா, இதுவும் ஆண்களுக்காக தானே, எல்லாருக்காகவும் தானே, எல்லாருக்காகவும் தானே பேசுறாங்க. இப்ப அந்த பூமி பந்தை பாதுகாக்கிறதுக்காக அண்ணன் போராடுறாரு இல்லையா, அது புல்லு பூண்டுக்காக கூட தான் போராடுறாரு, புல்லு பூண்டுக்காக கூட தான் போராடுறாரு. அப்பேற்பட்ட தலைவர், அப்பேற்பட்ட தலைவர் அவர் எவ்வளவு சிந்திச்சிருக்கிறாரு பாருங்க. சென்னை நகரம் கிட்டத்தட்ட 1.75 கோடி அடைச்சி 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 ஏதோ பலூனுக்குள்ளார காத்து அடைச்சன மாதிரி அடைச்சி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. வெறும் கட்டிடங்களுடைய காடா இருக்கு, ஒண்ணுமே இல்லை. அண்ணன் பேசுறது இன்னைக்கு சாயங்காலத்துல ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. எப்ப ட்ரெண்ட் ஆக்குவாங்க தெரியுங்களா? எல்லாம் ட்ரெண்ட் ஆக்குவாங்க, எல்லாம் சரிதான்னுவாங்க, ஆனா ஓட்டு போட மாட்டாங்க. இல்ல 2016 அண்ணன் நிக்கிறப்ப 6 அள்ளி சிலுங்கெல்லாம் வீழ்த்தி கலாச்சிட்டார். 6 பேர் கூட்டு சேர்ந்துருந்தாங்க, அவங்க எல்லாம் வீழ்த்தி கலாச்சிட்டார். இந்த திருமாவளவன் அவர்கள், விஜயகாந்த் அவர்கள், ஜி.கே. வாசன் அவர்கள், 2 கம்யூனிஸ்ட், மைக்கோ அவர்கள், இது எல்லாமே 6 பேரும் முகம் அறிந்தவர்கள். 6 பேரையும் வீழ்த்தி கலாய்ச்சி அதுக்கு முன்னாடி 6 பேரும் சேர்ந்து வாங்கின ஓட்டை விட பாட்டாளி மக்கள் கட்சி பண்ற ஓட்டு அதிகம். திமுகவும் அதிமுக அவ்வளவு கொட்டி அரைச்சது. அதை தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சி 7% வாக்குகளை வாங்கினுச்சு. இன்னைக்கும் 7 லட்சம் வாக்காளர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்க தயாரா இருக்கிறாங்க. ஆனால் இது போதுமா என்றால் இது பத்தாது. இப்பேற்பட்ட தலைவரை நீங்க முதலமைச்சர் நாற்காலியில் அமர வச்சு பார்த்திருக்கணும். ஏங்க இன்னைக்கு சிந்திக்கலங்க, நாளைக்கு உன் பேர பிள்ளைய பத்தி நீ கூட சிந்திச்சிருக்க மாட்டா. அவர் சிந்திக்கிறாரு, அவர் சிந்திக்கிறாருங்க. இந்த பூமி பந்தை பாதுகாக்கணும்னு சென்னை என்னடா பண்ண போறீங்க, சென்னை என்னடா பண்ண போறீங்கன்னு அவர் ஆதங்கப்படுறாருங்க, அவளை ஆவேசப்படுறாரு. இது எவ்வளவு பெரிய நல்ல திட்டம் பாருங்க. நீங்க வெறும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னு சொல்லி நினைச்சா காரை எடுத்து ஏன் போக போறான்? எவ்வளவு டிராபிக் நீங்க சொல்லுங்க. இங்க இருந்து நீங்க பெருங்குளத்தூர் போயிட்டீங்கன்னா பெருங்குளத்தூர்ல இருந்து நீங்க டி நகர் போற காட்டி 4 மணி நேரம் ஆயிடும். எங்க சிதம்பரத்துல இருந்து பெருங்குளத்தூர் போறதுக்கே 4 மணி நேரம் தான் ஆகும். ஆனா அங்கிருந்து டி நகர் போறதுக்கு 4 மணி நேரம் ஆகும். அவ்வளவு டிராபிக்கும் குறையுமா இல்லையா? எப்பேற்பட்ட சிந்திக்கக்கூடிய தலைவர் அவரு. அந்த தலைவரை நம்ம மத்திய அமைச்சராக்கணும். வாக்களிச்சிங்க, ஐயா மத்திய அமைச்சராக்குனாங்க. அந்த 5 வருஷத்துல பொற்காலமா இருந்துச்சுங்க. 50 வருஷத்துல செய்ய முடியாது, 5 வருஷத்துல செஞ்சு காமிச்சாரு. அவரை மட்டும் முதல்வர் நாற்காலில் அமர வச்சுட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டை மாதிரி ஒரு தன்னிகரற்ற மாநிலத்தை எங்க தேடினாலும் கிடைக்காது. அவர் சொர்க்க பூமியை மாத்தி காட்ட மாட்டாரா? அப்பேற்பட்ட தலைவரெல்லாம் கொண்டாடாம சாராயத்தை ஒழிச்சிடுவாரு, ஐயோ அவர் வந்தா சாராயத்தை ஒழிச்சிட போறாருன்னு ஓட்டு போடாம இருக்கிறீங்க. அடா பாவிங்களா.